3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். நம்முடைய இந்திய நாடு எப்படிப்பட்ட சூழலை கடந்து போய் கொண்டிருக்கிறது என்பது 140 கோடி மக்களுக்கும் தெரியும். இந்த சூழல்ல மோடியினுடைய உற்ற நண்பர்களாக இருக்கக்கூடிய அம்பானியும் அதானியும் செய்திருக்கக்கூடிய செயலை பார்த்து இந்திய மக்கள் மிகுந்த கொதி நிலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். என்ன தெரியுமா? அம்பானியுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய, மன்னிக்கவும், மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அம்பானி ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிலேயே இவர்களுக்கு அழைப்புதல் விடுக்கப்பட்டது. மோடியை கூட கூப்பிடல, ஆனால் இவங்க போயிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொலைக்காட்சியின் வழியாக தெரிந்து கொண்டோம். இந்த அம்பானி என்று சொல்லக்கூடிய நபர் இப்போது நாம் ஒரு பயங்கரவாதிகளை அழிப்பதற்கு ஒரு திட்டம், அந்த திட்டத்திற்கான பெயர் ஆபரேஷன் சிந்தூர் என்று வைத்திருக்கிறோம். இந்த பெயரை தன்னுடைய பிராண்டாக, தன்னுடைய பிராண்டுகளில் பயன்படுத்துவதற்காக அதற்கான விஷயங்களை செய்கிறதுக்கான மும்முரமான வேலைகளில் அம்பானி என்று சொல்லக்கூடிய நபர் இறங்கியிருக்கிறார். நல்லா பார்த்துங்க. இப்போ நாளைக்கு அம்பானி கொண்டு வரக்கூடிய ஒரு மொபைலுக்கோ, இல்லை அம்பானி உருவாக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டுக்கோ, இல்லை ஒரு பொருளுக்கோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயரை போடுவதற்கான உரிமையை பெறுவதற்கான வேலைகளில் அம்பானி இறங்கியிருக்கிறார். இப்போ நமக்கெல்லாம் தெரியும், தேசபக்தி என்கிற பெயரில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னா நம்ம ஆட்கள் வாங்குவாங்க. எதை எதை கொடுத்தாலும் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படி அந்த பெயரே ரொம்ப ஃபேமஸாக ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அதை வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். பாருங்களேன், நாடு எப்படிப்பட்ட சூழலில் இருக்கிறது, இந்த நேரத்திலையும் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் என்பதில் குறியாக இருக்கக்கூடிய நபராக மோடியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய அம்பானி இருக்கிறார் என்பது இந்த ஒரு விஷயமே ஒரு சான்றாக இருக்கும். இன்னொன்று, அடுத்த இன்னொரு செய்தி, அதானி. அதானி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்து சிறையில் அடைக்கப்படலாம். அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளவு கோலுமாலுகளை செஞ்சிருக்கிறார். ஒரு சாதாரணமான 2000 எல்லாம் அதானிங்கிற பெயரை இந்தியாவில் இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாது. இந்தியாவுடைய பெரும் பணக்காரர்களுடைய பட்டியல் எடுத்தால் அதில் அதானிக்கெல்லாம் எந்த இடமும் இல்லை. ஆனால் மோடி குஜராத்தினுடைய முதலமைச்சரானதுக்கப்புறம் அதானிங்கிற பெயரும் சேர்ந்து அடிபட துவங்கியது. பிறகு பார்த்தா 2014 மோடி பிரதமராவதற்காக டெல்லிக்கு வர்றார், அதானியினுடைய ஃப்ளைட்டில் வர்றாரு. அப்போ அதானியும் மோடியும் எவ்வளோ பெரிய நண்பர்கள் அப்படிங்கிறதெல்லாம் பேசுபொருளாக இருந்தது. பிறகு பார்த்தா கொரோனா பெருந்தொற்று காலத்திலும் இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்த காலகட்டத்திலையும் அதானி உலகின் நம்பர் 1 பணக்காரராக வளர்ந்து கொண்டிருந்தார். இதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த பணக்காரர் அப்படிங்கிறது இப்போ பில்கேட்ஸ்னா அதுக்கு பல வருடங்கள் ஆகும் இல்லையா? உலகத்தினுடைய இப்போ டாட்டா சுதந்திர காலகட்டத்திலேருந்தே அவங்க குடும்பம் வந்து பெரிய அளவில் இது பண்ணி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாருமே ஒரு பெரும் உழைப்பு, ஒரு நீண்ட காலம் ஆகும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஆனால் அதானி குறுகிய நேரத்திலே, உலகத்தில் இப்படி ஒரு பணக்காரன் இருந்திருக்கவே முடியாது. சுமார் ஒரு 10 வருடத்திலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தினுடைய பெரும் பணக்காரர்களுடைய முதலிடத்தில் வர்றான். அது வேற எந்த உலகத்தில் யாருக்குமே அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. இப்போ இப்படி வந்ததெல்லாமே ஃப்ராடுத்தனம் பண்ணி மிகப்பெரிய மோசடிகளை பண்ணி ஏமாற்றி இதெல்லாம் தான் நடந்திருக்கு. அது இவங்க அதானி மட்டும் இல்லை, அதானி ஃபேமிலியே டோட்டலாக பெரிய மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்கிற செய்திகள் எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கரெக்டாக ஒரு கிடுக்குப்பிடி அமெரிக்கா போட்டது. அமெரிக்காவில் போய் லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணி அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் அதானி மாட்டியிருக்கிறார். மாட்டினதுல என்னாச்சு, அவன் பிடிவாரன் போட்டுட்டான், தூக்கி எடுத்து சிறையில் போட்டு தான் ஆகணும்னு அவன் கோர்ட்டு சொல்லிட்டான். இப்போ அதானியை தூக்கி ஆகணும், அமெரிக்கா தயாராகிடுச்சு. இப்போ இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு இப்போ இந்த சூழல் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்போ இந்த நேரத்தில் அதானி என்ன பண்ணுறான்னா, அமெரிக்கா கிட்ட பேசி எப்படியாவது என்னை விட்டுருப்பா அந்த மாதிரியான பேரம் பேசக்கூடிய பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய களமாக இது மாதிரி ஒரு பக்கம் போர் நடந்து கொண்டிருக்கிறது, மறுபக்கத்தில் அதானி என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத பாருங்க. அப்போது போரை வந்து ஒரு மறையாக்கி இது மாதிரியான பெரும் முதலாளிகள் என்ன வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஏழை மக்களுக்கு வந்து அவ்வளோ பதட்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியல இல்லையா? உயிரை பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்குது. ஏன்னா இப்போ அங்கே வந்துடுவான், இங்கே வந்துடுவான், அதை முந்திரா துறைமுகத்தை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அறிவிப்பும் ஒரு மணி நேரத்திற்கு ஊடகங்கள் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பதட்டம் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் அம்பானி ஒரு பக்கம் இதை வாங்குறதுக்கு, இந்த பேரை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறான். அதானி இன்னொரு பக்கம் வந்து தன்னுடைய கேஸிலிருந்து எப்படியாவது என்னை காப்பாற்றணுங்கிறதுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போ பாருங்கள், இவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க பணம் தான். யார் என்ன ஆனா என்ன, நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன ஆனா, நாடு என்ன ஆனா, இவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. இவனுங்க நல்லா இருக்கணும். ஏன்னா அதான் உங்களுக்கு தெரியும் தானே, இவனுங்க எல்லாருமே இப்போ அம்பானி என்ன பண்ணியிருக்கிறான், அவன் பிரிட்டனில் அந்த பிரிட்டனுடைய ராணி இவனுடைய வீடை வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறான். அவன் அங்கே போய் செட்டில் ஆகிடுவான். இப்போ அதானின்னு ஒருத்தன், அவன் என்ன, அவன் சொந்தக்காரன் பூரா தீவுகளாக வாங்கி குவிச்சிருக்கிறான். எங்கே வேணா இப்போ அவனுங்களுக்கு வேறு நாட்டினுடைய குடியுமையெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருக்கிறானுங்க. அந்த அளவிற்கு அவனுங்க வந்து இதாக இருக்கிறானுங்க. ஆனால் இங்கே நம்முடைய நாட்டினுடைய வளம், நம்முடைய நாட்டினுடைய மக்கள் வளம் எல்லாத்தையும் பயன்படுத்தி பெரிய பணக்காரராகிறது. ஆனால் ஒரு நாடு எப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ நேரத்தில் நம்ம எல்லார் கூட நிற்க வேண்டாமா? அதை பண்ணாமல் டேய் எனக்கு அந்த பேரை கொடுத்துருடா அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தன், இன்னொருத்தன் என்னை கேஸிலிருந்து எப்படியாவது வெளியே விட்டுருடா அப்படின்னு இன்னொருத்தன். என்னங்க நடக்குது? இதுதானா மோடியினுடைய நண்பர்களை மோடி திருத்த மாட்டாரா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டில் இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.